அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கு பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கலும் வருது அப்படின்னா அதை சால்வ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள உள்ளாக போறோம்ன்றதுதான் நிதர்சன உண்மை. அதற்கு காரணம் யார் அப்படின்னா குடும்ப தலைவிகள், பெண்மணிகள் தான் மிக முக்கிய காரணம். அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க, நானே சொல்லிடுறேங்க. சின்ன சின்ன மளிகை கடைகள் மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் மிகப்பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் விற்பனை ஆவதும் அங்கே போய் வாங்குவதும் தான் அது காரணமா நம்ம சொல்ல முடியும். அப்படின்னும் போது இவங்க ஏன் அங்க போய் வாங்குறாங்க, ஏன் இங்க வாங்குறத பத்தி கருத்து கேட்போம். சொல்லுங்கம்மா, மளிகை கடையில போய் வாங்குறதுக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல போய் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்னா மல்லிகை கடையில் ரேட் அதிகமாக இருக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ரேட்டு கம்மியாக இருக்கு. அதனால தான் அங்கே போய் வாங்குறோம்.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி இது ஒண்ணுதான் காரணமா அல்லது வேற ஏதாவது காரணம் இருக்கா?
அது மட்டும் இல்லை சார், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஆஃபர்லாம் நிறைய தராங்க. அதுவும் ஒரு முக்கிய காரணம். அதனால தான் எல்லாரும் அங்கே போகிறோம்.
நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு காரணமும் ஏற்கத்தக்க காரணம். அதே நேரத்துல ரேட்டு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்றதுக்கும் ஆஃபர் தராங்கன்றதுக்கும் பிரச்சனை உள்ள என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லைங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அங்கே வாங்கினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அதனால எல்லாரும் போய் அங்கே வாங்குறோம்.
ஒரு சின்ன கேள்வி உங்களை கேட்குறேம்மா. இன்றைய துவரம்பருப்பு விலை எவ்வளோ, கடலைப்பருப்பு விலை எவ்வளோ, மிளகு விலை எவ்வளோ, சீரக விலை எவ்வளோ, கசகசா விலை எவ்வளோ, சோம்பு விலை எவ்வளோ, புளி விலை எவ்வளோ, பூண்டு விலை எவ்வளோ, கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதுவுடைய விலை என்னன்னு சொல்ல முடியுமா?
சார் மாதம் மாதம் டிஃப்ரெண்ட் வரும் சார். அது எப்படி சார் கரெக்டாக சொல்ல முடியும்?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் கேட்டது இன்றைய விலை. நீங்க சொல்றது மாசம் மாசம் மாறும்னா போன மாசத்துக்கு இந்த மாசத்துக்கு எவ்வளவு வித்தியாசம், அதுக்கு முந்தின மாசத்துக்கு இப்போ எவ்வளவு வித்தியாசம் நான் கேட்கல. இன்றைய விலை கேட்டேன், அதை நீங்க சொல்ல முடியுமா?
சார் விலைலாம் தெரியாது. அது தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
காரணம் இருக்குமா? இப்போ விலை குறைவா உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்டோர்ல கிடைக்குதுன்றீங்க இல்லையா? அப்போ இந்த விலையே தெரியாம நீங்க எப்படி குறைவா தராங்கன்னு சொல்றீங்க?
சார் மல்லிகை கடையெல்லாம் இருக்குல்ல சார், அதில் எம்ஆர்பி ரேட்டோட ₹1 கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல சார், அது எம்ஆர்பி ரேட்டோட 3 ரூபா 4 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பாங்க சார். அதனால தான் அங்கே போய் வாங்குறோம்.
இங்கதான் நீங்க விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எம்ஆர்பி விட அப்படின்றீங்கல்ல, எல்லா கடைக்கும் எம்ஆர்பி ஒரே ரேட்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், எம்ஆர்பி ரேட்டுங்கிறது கம்பெனிக்காரனே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது. அப்போ எல்லா கடையிலையும் ஒரே ரேட்டு தானே இருக்கும்.
அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. மக்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி விட குறைவா இருக்கு, நமக்கு குறைவா தராங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா எம்ஆர்பி எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருக்கான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஒரு பெரிய நிறுவனம் ஒரு கம்பெனில போய் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ஒரு எம்ஆர்பி ரேட்டை போட சொல்லுவாங்க. எனக்கு இந்த எம்ஆர்பி போட்டு கொடு, நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன்னுவாங்க. ஸோ பிரிண்டிங் அவங்களுக்காக தனியாக இப்போ 90 ரூபா பொருள் 95 ரூபா பிரிண்ட் போட்டு கொடுத்தா அதில் 3 ரூபா குறைச்சி கொடுத்தாங்கன்னா அப்போ 92 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. இது சாதாரண பக்கத்தில் இருக்கிற மளிகைகளில் அதே 90 ரூபா போட்டு 1 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா 89 ரூபா கொடுக்குறாரு. அது 92 ரூபாய், இது 89 ரூபா. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ விலைலாம் தெரியாது. உங்க கண்மூடித்தனமான வேலைன்னா எம்ஆர்பியை பார்ப்பீங்க, அதுல இருந்து குறைச்சி தராங்களா அப்படி போய் வாங்குறதால பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல உங்களுக்கு குறைவாக தான் கிடைக்குதுன்ற எண்ணத்துல இருக்கீங்களே தவிர, நீங்க வேணா ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, இந்த மாசம் இந்த பொருளுடைய விலை என்ன, இங்க சாதாரண கடையில் எவ்வளோ, பெரிய கடையில் எவ்வளோன்னு போய் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரிங்க சார். இப்போ சின்ன கடையெல்லாம் ஆஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பெரிய கடையெல்லாம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீன்னு கூட சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் எப்படி?
கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆஃபர் பெரிய கடையில் கொடுக்குறாங்கன்ட்டு அந்த ப்ராடக்டை போய் வாங்கி பாருங்க, எக்ஸ்பீரி டேட் எப்போன்னு பாருங்க. ஒரு ப்ராடக்ட் வந்து 6 மாதம் அப்படின்னு வச்சுங்களேன், இந்த லாஸ்ட் 1 மாதம் 2 மாதம் இருக்கும் போது தான் இது அங்கே வரும் ஆஃபரில். நம்ம கிட்ட வந்து ஸோ 1 மாதம் இருக்கும் போது அவங்க ஆஃபர் தராங்க. மளிகை கடையில் அப்படிலாம் வராது. மொத்தமாக அந்த கம்பெனியில் போய் எல்லாம் ரிட்டர்ன் ஆன உடனே இன்னும் 1 மாதம் தான் இருக்குது, 2 மாதம் தான் இருக்குன்னு அவங்க வந்து இது மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு மொத்த கணக்கில் கொடுத்துருவாங்க. அப்போதான் 1 வாங்கினா 1 ஃப்ரீ, 1 வாங்கினா 2 ஃப்ரீ அப்படின்ற ஆஃபரும் கிடைக்கும். நீங்கள் இதை எக்ஸ்பீரி டேட்டை பார்த்து வாங்குங்க. இதில் நீங்கள் பண்ணுற தப்பு என்னன்னா, ஒருவேளை எக்ஸ்பீரி டேட்டை பார்த்து வாங்கினாலுமே எங்கே மிச்சம் பண்ண முடியும் அல்லது எப்படி வாங்கலாம்னா, நம்ம வீட்டுக்கு அந்த எக்ஸ்பீரிக்குள்ளே இது யூஸ் பண்ண முடியுமா, அது யோசிக்கிறதே கிடையாது. ஆஃபர் கொடுத்துட்டா போய் வாங்கிடுறது. ஒரு பேஸ்ட் உதாரணத்துக்கு சொல்கிறேன், 200 கிராம் பேஸ்ட் தராங்க, அதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் தான் டைம் இருக்குது. 1 வாங்கினா 1 ஃப்ரீ. இந்த 15 நாளில் ஒரு பேஸ்ட்டு தான் காலி பண்ணுவேன், ரெண்டாவது பேஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிடும். இதை நம்ம பார்க்கவே மாட்டோம். ஃப்ரீ கொடுத்தாங்களே வாங்கி வந்துட்டு எக்ஸ்பீரி ஆன பொருள் பல்ல விளக்கின்னு பண்ணி. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் எக்ஸ்பைரி பார்க்குறியா? பார்க்க மாட்டேன். இது மிகப்பெரிய தவறு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது யாரும் பார்க்காம ஆஃபர் தராங்க ஆஃபர் தராங்க ஒரு ஆசையில ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
சரிங்க சார். இப்போ மளிகை கடையில் சில பொருள்கள் கிடைக்கிறது இல்லை, ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லா பொருளுமே கிடைக்குது. அப்போ அங்கே தானே சார் போவோம்.
கரெக்டுமா? உங்களுக்கு வேலை மிச்சம், போனால் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. அங்கே தான் அவங்க பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் இருக்குது. ஒன்றுத்துல குறைக்கிற மாதிரி குறைச்சி ஒன்றுத்துல ஏற்றுவாங்க நீங்கள் வாங்குற பொருளில். அப்போ என்னன்னா, எல்லா பொருளும் கிடைக்குதுன்னு உள்ளே போகும்போது எம்ஆர்பி பார்க்க மாட்டோம். எல்லாம் கிடைக்குதுன்னு வாங்கி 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 போட்டு பில்லு போடுங்கன்னுவோம். அப்போ சில பொருள்கள் ரேட்டு கம்மியாகும், சில பொருள்கள் இதுவுடைய லாபமும் இதில் வச்சு விற்கும் போது அவங்க அட்ஜஸ்ட் ஆகும். அப்போ நீங்கள் மளிகை கடையில், சாதாரண சின்ன மளிகை கடையில் எதெல்லாம் வாங்கணுமோ வாங்கிட்டு அங்க போயிட்டு எதெல்லாம் இங்க கிடைக்கலையோ அதை மட்டும் போய் வாங்கினா பரவாயில்ல. அங்க வாங்குறேன்ற பேர்ல மொத்தமா வாங்கும் போது உங்களுக்கு ஏற்றத்தாழ்வான பில்லு தான் இருக்கும். இதையும் செக் பண்ண மாட்டீங்க. நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதையும் உங்களுக்கு புரியும்.
இப்போ இதனால வாங்குற எங்களுக்கு தான் நஷ்டம் பிரச்சனைன்னு சொல்ல வரீங்களா?
நிகழ்ச்சியின் தொடக்கத்திலேயே சொன்னேன், இது உங்க பிரச்சனைன்னு மட்டும் நான் சொல்ல, சிறு மளிகை கடைக்காரர்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். என்னன்னா உங்களை மாதிரி ஆளுங்களாம் அங்கே போய் ஏமாந்து வாங்கும் போது இந்த கடைகள் மூடிட்டு வருவாங்க, வியாபாரம் எல்லாம் மூடிட்டு வருவாங்க. இந்த கடையெல்லாம் மூடிட்ட அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகும்னா, ஒருவேளை இப்ப குறைவா கொடுத்திருந்தாலும், ஒருவேளை கொடுத்திருந்தாலும் நாளைக்கு அந்த கடையை நாடி போகும்போது இந்த கடையை மூட அப்புறம் இந்த மளிகை கடை மூடின அப்புறம் அங்கதான் போய் நீங்க நிக்கணும். அப்போ அவங்க வச்சதுதான் ரேட்டு. அன்னைக்கு எல்லா விலையுமே உங்களுக்கு இதுதான் ரேட்டுன்னு வாங்க. என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு நீங்க மளிகை தேடிலாம் வரவே முடியாது. ஒன்று. செகண்ட் நான் சொல்றேன், அங்க வந்து அரை கிலோ, கால் கிலோ, 1 கிலோ பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மளிகை கடைக்காரர் மட்டும்தான் உங்களுக்கு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு என்ன வேணுமோ கொடுப்பாரு. ஒன்று. ஏன்னா அவரு 1 கிலோ வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணி கூட பேக் பண்ணி கொடுப்பார். அவர் எதை டிபெண்ட் பண்ணியிருக்காருன்னா, என்னுடைய ஏரியாவில் என்ன கெப்பாசிட்டி மக்களுக்கு 5 ரூபாய்க்கு தான் வாங்குவோம், 2 ரூபாய்க்கு தான் வாங்குவோம், 1 ரூபாய்க்கு தான் வாங்குவோம்னா அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்று, அவர் உங்களுக்கு கடன் கொடுப்பார். ஒரு வாரம் கழிச்சு கொடு, 15 நாள் கழிச்சு கொடு, ஒரு மாசம் கழிச்சு கொடு, மாச சம்பளக்காரன்னு கொடுப்பார். இந்த சலுகை எல்லாம் கொடுக்குற இவங்களை நீங்க அழிச்சிங்கன்னா நீங்க அங்க போகும்போது இந்த கடன்லாம் கிடையாது, கடன்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது பிரிச்சு அங்க இதுல இருந்து எனக்கு இந்த மாசம் இவ்வளவு வாங்கி வச்சா வேஸ்ட்டுங்க, 100 கிராம் கொடுங்க, இல்லைங்க இங்க 1 கிலோ அரை கிலோ பேக்கிங் தான் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பேச முடியாது. இன்னொன்று, இங்க ரேட்டு கேட்டீங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க, இது வந்து எனக்கு வர்றதே 2 ரூபா தான்மா லாபம், சரி ஒரு ரூபாய்க்கு கூட விட்டு கொடுத்து பேச முடியும். அங்க போனா பேச்சுக்கெல்லாம் எனக்கு கிடையாது, லேபிள் இருக்கும், எத்து போடணும், ஸ்கேன் பண்ணுவாங்க, பில்லு வரும், கட்டிட்டு வெளியே வந்துன்னு இருக்கணும். பேசுறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது உங்களுக்கு, அது ஒரு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு, பெரிய கடையில நீங்க பலவித விஷயங்களை பார்த்து போறீங்க. ஒண்ணு இந்த ஆஃபர், இன்னொன்னு எதுக்கு எதுவோ ஃப்ரீன்னு கொடுப்பாங்க. என்ன தெரியுமா, ரெண்டுமே கம்பெனியும் அண்டர்ஸ்டாண்டிங்ல எனக்கு இந்த ப்ராடக்ட் போகல, உந்து ஃபாஸ்டா போகுது, இது வாங்கினா இது ஃப்ரீன்னு உள்ள வச்சு எந்த இனிமேல் சேல்ஸ் ஆகணும்னு இது உள்ள கொடுப்பாங்க. அந்த பொருள் உங்களுக்கு யூஸ் ஆகுமா ஆகாதான்னு கூட தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சோப்பு கொடுக்குறதா வச்சுக்கோங்க, உங்க ஸ்கின்னுக்கு அந்த சோப்பு ஒத்துக்குமா ஒத்துக்காதான்னு தெரியாது. வாங்கிடுவீங்க, ஃப்ரீன்றதுனால நீங்க உடம்பு போட்டு தேய்க்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஸ்கின் அலர்ஜி ஒரு வரலாம், இல்லை அந்த சோப்பு உங்களுக்கு ஒத்துக்காம போகலாம், அல்லது அந்த சோப்பு உங்களுக்கு பயன் இல்லாம போகலாம். எந்த எஃபெக்ட்ல யூஸே கிடையாது. ஒரு மண்ணு மாதிரி ஒரு சோப்பு ஃப்ரீ, அந்த மண் எதில் வந்து தேய்ச்சிட்டு ஃப்ரீ கொடுத்தாங்க அப்படின்னு ஃப்ரீக்கு ஆசைப்பட்டு போறீங்க. இப்படி நாளடைவில் நீங்க போக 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 என்ன ஆகும்னா மளிகை கடை மூடப்படும். மூடப்பட்டால் என்ன ஆகும்னு சொல்றேன், அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் உள்ள போகும்போது இதுக்கப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட்டோட போகணும். ஒருவேளை அமௌண்ட் இல்லாம நீங்க போனால் கிரெடிட்லாம் தரமாட்டாங்க, எதுக்குமே சான்ஸ் இல்லை. கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க வச்சுங்க, அங்க போயிட்டு வாங்கிட்டு கிரெடிட் கார்டு தேய்ச்சிருவாங்க. கடன் எங்க? இங்க பேங்க்ல வரும். இந்த பேங்க்ல அந்த நாள் தவறி போனா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போறாங்க யாருன்னா தெரியுமா? கிரெடிட் கார்டு ஏதோ ஃப்ரீயா கொடுக்குறாமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த டேட்டுக்குள்ள பணம் போடலன்னா இன்ட்ரெஸ்ட். அப்ப நீ வட்டிக்கு வாங்குற, தெரியாம வட்டிக்கு வாங்குற, தெரிஞ்சு வாங்கல. கை நீட்டி பணம் வட்டிக்கு வாங்குறதுக்கும் கிரெடிட் கார்டில் வாங்குறதுக்கும் உனக்கு வித்தியாசம் இருக்கு. இது ரொம்ப டீசெண்டா இருக்கும். ஒரு ரிச்சா போய் கிரெடிட் கார்டு வாங்குவீங்க, அது கூட இவன் போடுறது 2% 5%லாம் வட்டி கொடுப்பாங்க. பேங்க் வட்டி உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் தவறுச்சுன்னா எக்ஸ்ட்ரா பணம் கட்டணும், அடுத்த நாள் போனா அதுக்கு எக்ஸ்ட்ரா. இந்த வட்டிக்கு வட்டி போடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு சலுகை கொடுப்பாங்க, சார் இந்த டேட்டுக்குள்ள பண்ணிட்டா எந்த காசுமே வேணாம் சார், அசலை மட்டும் கட்டுங்க அப்படின்னுவாங்க. ரைட், அசலை மட்டும் கட்டுற அளவுக்கு நமக்கு தெம்பு இருந்தா நம்ம ஏன் போய் அதுல வாங்க போறோம்? அது யாருக்கு அப்ப அந்த கிரெடிட் கார்டு யூஸ் ஆகும்னா பிஸ்னஸ் மேன், ரொட்டேஷன் பண்றவங்களுக்கு தான். அந்த டேட்டுக்குள்ள இதை எடுத்து போய் எடுத்து அமௌண்ட்டு கேஷ் எடுத்துப்பாங்க, இல்லை எதனா பொருள் விட்ரா பண்ணிப்பாங்க, வாங்குவாங்க, வாங்கிட்டு அதை தூக்கி ரொட்டேஷன்ல போடுவாங்க. ஆஸ் அ பிஸ்னஸ் மேனுக்கு யூஸ் பண்ண வேண்டிய கிரெடிட் கார்டு குடும்ப தலைவர்கிட்ட வந்ததுன்னா கடனாளியே ஆக போறது நிச்சயம். அப்ப கடனாளி ஆக்கிறதுக்கான வழிதான் நீங்களே தேடிட்டு இருக்கீங்க. நாளைக்கு வட்டிக்கு வாங்குறது வரும். ஒருவேளை கிரெடிட் கார்டே உங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்னா நீங்க யார்கிட்டயோ வட்டிக்கு வாங்கி தான் அந்த ஸ்டோர் உள்ள போய் வாங்க வேண்டி வரும். அப்ப அவருக்கும் வட்டி கட்டணும். அப்ப இங்க 1 ரூபா மிச்சம்னு பாத்தீங்க, இங்க 10 ரூபாய் வட்டி கட்டுவீங்க. 1 ரூபா மிச்சம் பண்ண போய் 10 ரூபா போகும். இதுதான் நிதர்சன உண்மை. இன்னைக்கு மளிகை கடைக்காரர் 1 ரூபா தான் குறைச்சி தராரு, அங்க 2 ரூபா தராரு. ஒருவேளை அப்படி கொடுத்தாலும் கூட இன்னைக்கு கொடுக்கிறார் அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை கொண்டு போய் விட போகுது. எப்படின்னு பார்த்தா இந்த கடை மூணுன அப்புறம் நிர்ணயித்த விலைக்கு வாங்கி ஆகணும். அந்த பட்ஜெட் உங்களுக்கு கையிலேயே இருக்காது. அந்த பட்ஜெட்டுக்காக கடன் வாங்க வேண்டி வரும். கடன் வாங்குனீங்கன்னா உங்களுடைய நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதனால சிறு வணிகர்கள், அதாவது மளிகை கடை வைத்திருப்பவர்கள் கொடுக்கின்ற பல்வேறு சலுகையை உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. கடன் கொடுக்குறாருங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதை கொடுக்குறாருங்க. எந்த பொருளா இருந்தாலும் அவர்கிட்ட நீங்க போயிட்டு எக்ஸ்பீரி சொல்லி கொடுக்குறீங்க, இல்லை 15 நாள் 20 நாள்னும் போது அதை கொடுக்குறீங்க, அதுவும் வாங்கி அவர் ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. இல்லை அவருக்கு சப்ளை வந்து 1 கிலோ வாங்குறாருன்னா அந்த கம்பெனிக்காரர் வரும்போது அவர் அவனே எடுத்துன்னு போயிடுவான். சார் போட்டு உங்களுக்கு பில்லு போட்டு 3 மாசம் ஆச்சே, அது இருக்காது, இருக்கா ஸ்டாக்கு அவங்களே கேட்பாங்க. ஆமா இருக்கா, அப்போ ரிட்டர்ன் கொடுத்துருங்கன்னு அவங்களே வாங்கிப்பாங்க. ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல குவிச்சு வச்சிருக்கிறதால எது எக்ஸ்பீரி டேட்டுன்னு நீ தான் கண்டுபிடிச்சி அங்கே வேலை செய்யற மாதிரி, என்னங்க எக்ஸ்பீரி டேட்டு வித்துன்னு நான் சாரிங்க அது வச்சுட்டு போங்கன்னுவாங்க. இதுதான் நடக்கும் இதுல. அதனால நீங்க பெண்களும் குடும்ப தலைவிகளும் மளிகை கடையை நாடி போனால் சிறு தொழில் செய்பவர்கள் வாழ்வார்கள், நமக்கும் நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட போறது உறுதி.
சரிங்க சார். இப்போ மளிகை கடையில் கொஞ்சம் பணம் போட்டிருப்பாங்க, ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல பல லட்சங்கள் போட்டிருப்பாங்களே சார். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வியாபாரம் பார்த்து தானே ஆகணும்.
கரெக்டுமா நீங்க சொல்றது. அவங்க பல லட்சம் பல கோடி போட்டிருக்காங்கன்னா லாபம் எடுத்தாகணும், செஞ்சாகணுன்றதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக பலிக்கடா நம்மளா?
அவர் கோடி ரூபாய் போடுறதுக்காக நம்ம பலிகடா ஆக முடியுமா? ஃபர்ஸ்ட் இது ஒண்ணு. ரெண்டாவது நான் என்ன சொல்றேன், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றது மோஸ்ட்லி நம்ம யாருக்குமே தெரியாது. ஒரு கம்பெனில போய் டீல் பண்ணும் போதே எம்ஆர்பி இதை போட்டு கொடுன்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க டன் கணக்குல வாங்குவாங்க. 500 கிலோ, 250 கிலோ, 300 கிலோ, ஒரு டன் 1000 கிலோன்னு கேட்பாங்க. அதனால இவங்க சொல்ற எம்ஆர்பி ரேட்டுக்கு கொடுக்க முடியும். சரியா? அதை வாங்கிட்டு வந்து விற்பாங்க. அது அவங்க போட்ட பல லட்சம் ரூபாய்க்கான வழி இல்லாம. இன்னொன்னு நான் சொல்றேன், ஒருவேளை இப்படி நடக்குதான்னு தெரியாது, ஒருவேளை நடந்தால் இப்படி சாத்தியம் இருக்கு, அதுக்காக சொல்றேன். First quality, second quality, third quality, fourth குவாலிட்டின்னு இருக்குன்னு வச்சுக்க. ஏதோ பொருள் நான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 1 கிலோ, செகண்ட் குவாலிட்டி 2 kilo, இது 3 கிலோ, இது 5 கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஏதோ ஒரு பொருள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது நடக்குதுன்னு சொல்ல வரேன், மிக்ஸ் பண்ணுறேன். என் கம்பெனி பேர்லேயே நான் சீல் பண்ணுறேன், பண்ணி நான் விற்கிறேன். ஏன் அப்படின்னா நான் இத்தனை லட்ச ரூபாய் போட்டதாலும் நான் சம்பாரிச்சு ஆகணுன்றது. இந்த ப்ராடக்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். எந்த அளவில் சேர்த்தா தெரியாதுன்றது அவங்களுக்கு தெரியும். மளிகை கடைக்காரர் அது பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். இந்த கடையில் நம்பி போய் வாங்குறவங்க சிறு அமௌண்ட்டுக்கு தான் வாங்குவாங்க. உடனே யூஸ் பண்ணும்போது நல்லா இல்லைன்னா உடனே கம்ப்ளைண்ட் வந்துடும். ஏங்க என்ன ஆனாச்சு குத்திங்க, இது நல்லாவே இல்லை. அவர் அவ்வளோ சீக்கிரமாக அதெல்லாம் தொட முடியாது, பண்ண முடியாது. இன்னொன்று, அங்கே இருக்கிறவங்க நம்பி பிஸ்னஸ் பண்ணுறதால அவருக்கு என்ன பயம்னா, பேரு கெட்டு போச்சுன்னா வரமாட்டாங்க, நல்ல பொருள் கொடுக்கலன்னா வரமாட்டாங்க, ஒருவேளை கெட்ட பொருள் கொடுத்தா உடனே வந்து சண்டை போடுவாங்க. இந்த பயம்லாம் தனிப்பட்ட மனுஷனுக்கு இருக்கும். அங்கே அப்படிலாம் கிடையாது. அப்படிங்களா, அதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, நீங்க மெயில் அனுப்புங்க, என்னன்னு செக் பண்றோன்னுவாங்க. அந்த மெயில் செக் பண்ணாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு கொடுத்த ப்ராடக்ட் இது, அந்த கம்பெனி தான் கேட்கணும். இப்படிதான் நடக்கும். நாளடைவுல இது எல்லாமே மாறிட்டு சிறு தொழில்கள் மொத்தமா பாதிக்கப்பட்டால் அது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறு தொழில் பாதிக்குதுன்னு நினைக்கிறோம், நம்ம தான் பாதிப்போம். அந்த சிறு வியாபாரிகள் இல்லைன்னா நம்ம பாதிக்க செய்வோம். நாளைக்கு பிரச்சனை மிகப்பெரிய சிக்கல்ல போய் மாட்டுவோம். அதனால நான் சொல்றது பெண்மணிகள் எல்லாருமே அது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அங்க இருக்கிற மளிகை கடைக்கு போய் ஆதரவு கொடுங்க, வாங்குங்க. ஒருவேளை அவங்க திருத்திப்பாங்க, ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட அவங்க திருத்திப்பாங்க. நீங்க மெயிலாம் போட தேவையில்ல, நேரடியா அவர்கிட்ட பேசி சொல்ல முடியும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. இன்னொரு பெரிய விஷயம் நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் மனசாட்சியோட எடுத்து வச்சு பாருங்க. உங்களுக்கு கடன் கொடுக்க போறது யார்? மளிகை கடைக்காரர். ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாசமோ உங்களுக்கு கடன் கொடுப்பாரு. அந்த ஒரு மாசத்துக்கான வட்டி கூட உங்ககிட்ட போட மாட்டார். ஆனா இவர் வாங்கும் போது முன்பணம் போட்டு தான் வாங்கி வைக்கிறார். நீங்க சொல்ற பல லட்சம் ரூபாய் போடுறவங்க அவங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. இந்த அண்ணாச்சியுடைய வழிமுறை என்ன?
ரொட்டேஷன் மட்டும்தான். அப்போ உனக்கு கடன் கொடுத்துட்டு உன்ன மாதிரி 10 பேர் கொடுத்துட்டு சப்ளையருக்கும் பணம் கட்டுறாங்கன்னா ஒரு மாசம் கிரெடிட் வாங்கியிருப்பாங்க, 5 நாள் கிரெடிட் வாங்கியிருப்பாங்க. அங்க பகிச்சிட்டு அடுத்த தடவை சப்ளை கூட உள்ள வர மாட்டாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு உங்களையும் பார்க்குற அந்த சிறு தொழில் பண்றவங்களை நீங்க நினைச்சு பார்த்தாவே வாங்க தொழில் மிஞ்சி போனா எவ்வளோங்க, 1 ரூபா 2 ரூபா எக்ஸ்ட்ரா வைப்பாங்களா? இல்லை அந்த லாபத்தை எதிர்பார்ப்பாங்களா? கொடுத்துருங்கன்றேன் இப்போ. ஏன்னா இப்போ கொடுக்கலன்னா நாளைக்கு இந்த கடை மூடப்பட்டால் நீங்க 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா தர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அது மாற்றமே இல்லை இதுக்கு. அதே மாதிரி சிறு தொழில்கள் நான் சொல்றது திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, அவங்கெல்லாம் தொழில் விட்டு போயிட்டால் வேலையில்லா திண்டாட்டம் மறுபடியும் வரப்போகுது. இவங்கெல்லாம் கடையை மூட்டு போனா எங்க போவாங்க? வேலை பார்க்கணும். அப்போ இவங்க ஏதோ ஒரு கன்சர்ன்ல போய் வேலை செய்யலாம், இவங்களுக்கு தொழில் தெரியுன்றதுனால எங்கன்னா கூட வச்சுக்கலாம். அப்போ வேலையில்லா திண்டாட்டம் உருவாக ஆக ஆக பெரிய பெரிய நிறுவனம் வளரும். அங்க நம்ம கிட்டேயே போக முடியாது. அப்படி கிட்ட போனாலும் கை கட்டிக்கிட்டு என்ன ரேட் சொல்றாங்களோ வாங்கிட்டு வந்துக்கிட்டே தான் ஆகணும். அதுல மாற்றமே பண்ண முடியாது. அதனால சிறு வணிகர்கள் வியாபாரிகளை வாழ வையுங்கள். பெண்கள் முக்கியமாக வாழ வையுங்கள். ஏன் சொல்றேன்னா, ஆண்கள் கிட்ட நீங்க ஒரு பில்லை கொடுத்து வாங்கினுவான்னா இங்க வாங்காத அங்க போய் வாங்கினுவாருன்னா நேரா போய் என்னென்ன கேட்டாங்களோ எடுத்து பொண்ணு வந்துடுவார். இந்த பேசி வாங்கக்கூடிய திறமை பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால நீங்க ஆதரவு தெரிவிச்சா மட்டும்தான் இது நடக்கும். நம்ம தெருவுல நம்ம வீட்டு பக்கத்துல மளிகைல போய் இந்த லிஸ்ட்டை கொடுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுங்க. இன்னொன்னு பெண்மணிக்கு நான் சொல்றேன், பில் அதிகமா இருக்கு, ரேட் ஏறி போச்சு, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலானா, எவ்வளவு விலை அப்படின்னு நீங்க மாசம் மாசம் மெமரியில் ஏத்திக்கிட்டீங்கன்னா, மிளகா விலை இந்த மாசம் ஏறி இருக்குன்னா குறைவா வாங்குங்க, துவரம்பருப்பு விலை இறங்கி இருக்குன்னா இந்த மாசம் கூடுதலா வாங்குங்க.
ம்.
அப்படி மாசம் மாசம் பட்ஜெட்ல கூடுதலாகவும் குறைச்சலாகவும் வாங்குனீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல பிரச்சனை வராது. பிளைண்டா 1 கிலோ இது அரை கிலோ இது இருக்கு மாசம் மாசம் அப்படி எழுதுனீங்கன்னா ஃபிளக்சுவேஷன் வரும், அதாவது ரேட்டு வித்தியாசங்கள் வரதான் செய்யும். அதனால அதையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, சிறு வியாபாரிக்கும் நல்லதுன்னு ஒரு நல்ல கருத்தை சொல்றேன். மாறுவீங்க, மாத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிறு தொழிலை வாழ வையுங்கள். நன்றி.